Welcome to Balaji's kitchen. இன்றைக்கி நான் உங்களுக்கு Chicken thokku biryani எப்படி பண்ணுறதுன்னு தான் செய்து காமிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. சுவை பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். நம்ம Chicken தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பெரிய வானலாக வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு நம்ம Chicken வந்து பார்த்திங்கன்னா பெரிய பீஸாக தான் வந்து சேர்க்க போகிறோம். அதனால தான் வதக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஐம்பது எம்எல்க்கும் கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் காயட்டும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டாரு, ஒரு பட்டைத்துண்டு, மூணு கிராம்பு சேர்க்குறேன். பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த வெங்காயத்தை வதக்கி விடுங்க. அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இது கூடவே இஞ்சி பூண்டு நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் Chicken மசாலா போட்டுக்கோங்க. ஃப்ளேமை ஃபுல்லாக கம்மி பண்ணுங்கள். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மசாலா போட்டுக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் கெட்டி தயிர். இப்போ நம்ம Chicken சேர்க்க போகிறோம். சிக்கனை பார்த்திங்கன்னா இது மாதிரி லெக் பீஸ் இருக்குது பார்த்திங்களா, அதை ஃபுல்லாக அப்படியே சேர்த்துடணும். வேணால் கொஞ்சமாக அப்படியே அறுத்துக்கோங்க மசாலா இறங்கிறதுக்காக. இது இல்லாமல் ஒரு சின்ன பீஸ் இருக்குது, அதையும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கணும். இது போல் உங்களுக்கு பெரிய வாணலி இருந்தால் தான் உங்களுக்கு கிளறி விடுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் சின்ன வாணலி செஞ்சிட்டிங்கன்னா கிளறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வதக்கணும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இது வேகிறதுக்கு நம்ம தண்ணி வைக்க போகிறோம்.
ஒரு அறநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. சரி, இது கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணி ரெடி பண்ணலாம். மூட வேண்டாம், அப்படியே இருக்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அரிசியோட அளவு பார்த்திங்கன்னா நான் மூன்று நபர்கள் சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிராம் அரிசி இது. பாருங்கள், மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவி ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த குக்கர் காஞ்சதும் நூறு எம்எல் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இதில் அஞ்சு கிராம்பு, ஒரு ஸ்டாரு, நாலு ஏலக்காய், ரெண்டு பட்டைத்துண்டு சேர்க்குறேன். அடுத்து வெங்காயம், நீட்டு வசமாக கட் பண்ண வெங்காயம். நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு இந்த வெங்காயத்தை நீங்கள் வதக்கணும். அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கிளறி விடுங்க. இப்போ chicken தொக்கு பாருங்கள், நல்லா கொதிக்குது. அப்படியே இந்த பக்கம் திருப்பி போடுங்க. இதையும் அதே போல் அப்படி திருப்பி போடுங்க. ஆ, இது கிட்டத்தட்ட கால் மணி நேரம் ஹை ஃப்ளேமில் கொதிக்கணும். அதாவது கால் மணி நேரம், அதிகபட்சம் இருபது நிமிஷம். நமக்கு அதுக்குள்ளே ஒரு தொக்கு பதம் வந்துடும். இன்னும் நம்ம இதுக்கு ஒரு மூணு நாலு ஐட்டம் சேர்க்கணும், நான் கடைசியாக சொல்கிறேன். சரி, இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி சேர்க்குறேன். ஒரு தக்காளி நீட்டு வசமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஃப்ளேமை ஃபுல்லாக கம்மி பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா, புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம எந்த நான்வெஜ்ஜும் சேர்க்காததுனால லெமன் தேவையில்லை. இப்போ நம்ம இந்த பிரியாணிக்கு தண்ணி வைக்க போகிறோம். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர்லேயோ ஒரு கப்புலேயோ அளந்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு தண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அதை அளந்து தான் வந்து ஊற வச்சேன். மூணு கப்பு வந்தது எனக்கு. சரி, வாங்க தண்ணி வைக்கலாம். இப்போ நல்லா ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இந்த தயிர் இருந்த கப்புலேயே நான் அளந்து ஊற்றுறேன். இந்த கப்பில் தான் நான் அரிசி வந்து அளந்தேன், அதனால் இந்த கப்புலேயே அளந்துடுறேன்.
மூணு கப்புக்கு நான் ஆறு கப்பு தண்ணி வைக்கிறேன். நாலு, அஞ்சு, ஆறு. இப்போ உப்பு சேர்க்குறேன். உப்பெல்லாம் சேர்த்து கரெக்டாக இருக்குது. சரி, இது கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம குக்கரை திருப்பி போட்டு மூடி வச்சிடலாம். கொதி வரட்டும். ஆ, அப்படியே தொக்கை பார்க்கலாம். ம், இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. மறுபடியும் இப்படி திருப்பி போட்டுருங்க. இது பெரிய பீஸாக இருக்கிறதுனால நம்ம இப்படி தான் பண்ணி ஆகணும். கொஞ்சம் திருப்பி போட்டு திருப்பி போட்டு தான் வேக வைக்கணும். சரி, அப்படியே வேகட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை சேர்க்குறோம். ஊற வச்ச அரிசி. நீங்கள் வீட்டில் செய்கிற சாத அரிசி இருக்கு இல்லையா, அதில் கூட செய்துக்கலாம். இது கொஞ்சம் கம்மியான விலையில் நான் வாங்கினேன் பாஸ்மதி அரிசி. எல்லா அரிசியும் போட்டாச்சு. கொதி வரட்டும். திருப்பி போட்டு மூடி வைங்க. கொதி வரட்டும். கொதி வந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே கொதிக்கட்டும். மூட வேண்டாம். ரெண்டு நிமிஷம் பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. குக்கரை போட்டுடலாம். ஒரே விசில் தான் வரணும். அதுக்கப்புறம் சிம் பண்ணி சில நிமிஷம் வைக்கணும். சரி, ஒரு விசில் வரட்டும், நான் சொல்கிறேன். அப்படியே Chicken தொக்குக்கு வாங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட பன்னெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆயிருக்கு. பதிமூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா தலை தலைன்னு இப்போவே தொக்கு பதம் வந்துருச்சு பாருங்கள். இது ஆறிடுச்சுன்னா நல்லா கெட்டியாக ஒரு தொக்கு கிடைக்கும் நமக்கு. சூடாக இருக்கும்போது அவ்வளோ தெரியாது உங்களுக்கு. ஆறின பிறகு தான் அந்த தொக்கோட பதம் தெரியும். சரி, இன்னும் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே குக்கரும் ஒரு விசில் வந்துடும்னு நினைக்கிறேன். சரி, வேகட்டும். விசில் வந்துருச்சு. அப்படியே சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு மூணு நிமிஷம் விசில் வருதோ வரலையோ மூணு நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கணும். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. குக்கரை நிறுத்திடலாம். இப்போ இதில் இருக்கிற காற்று வெளியேறதுக்கு நமக்கு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் ஆகும். வெயிட் பண்ணுவோம். இங்கே சிக்கனும் வந்து நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ இதில் வறுத்த சோம்பு பொடி கொஞ்சம் தூவுங்க. அரைத்த மிளகு பொடி கொஞ்சம் தூவுங்க. கொத்தமல்லி இதுவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள் தொக்கு. இது ஆறிடுச்சுன்னா இன்னும் நல்லா கெட்டியாக இருக்கும் தொக்கு நமக்கு. பாருங்கள், காற்று எல்லாம் வெளியேறிடுச்சு. ஓப்பன் பண்ணலாம். பா, சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் நெய் விட போகிறோம். சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு தொக்கு எடுத்துக்கலாம். பர்ஃபெக்டாக போயிடுச்சு. இப்போ பிரியாணியை மேலே அப்ளை பண்ணிவிடுவோம். நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள். சூடாக இருக்கும்போது அப்படி தான் இருக்கும். பாருங்கள், இப்படி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், Chicken thokku biryani நமக்கு தயாராகிடுச்சு. பாருங்கள், சூப்பரான Thokku biryani ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் அந்த தொக்கோடு போட்டு இந்த பிரியாணியில் சேர்த்து சாப்பிட்ணும். ம் பா, அல்டிமேட்டாக இருக்குது இந்த டேஸ்ட்டு. நான் சொன்ன மெத்தடு மாற்றாமல் இந்த Thokku biryani செய்து சாப்பிட்டு பாருங்கள், அசந்துருவீங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.